வினைகள் தீரும் உன் நாமமே, வாழ்வில் வெற்றி தரும் தெய்வமே, வால்வில் அம்பால் வினை வெட்டும், முருகா! அருள் போதிச் செல்வம் பெற்றேன். விளக்கம்: Murugan நாமம் சொன்னாலேவே பாவங்கள், வினைகள் கரைந்து போகும். அவர் வால்வில் அம்பு கொண்டு அனைத்து தடைகளை, வினைகள் வெற்றி விடுகிறார். அவரது அருளின் பொழிவால் வாழ்க்கையில் நலம், செல்வம், வெற்றி அனைத்தும் பெறப்படும். சந்திர முகத்தினில் சாந்தம் உறையும், சங்கின் நாதத்தில் சங்கல்பம் விழையும், திருவகுப்பால் மனம் தெளியும், சிவபாலா! என் உயிர்க்கு வெளிச்சம் நீயே. விளக்கம்: முருகனின் முகம் சந்திரனைப் போல் அமைதியும் அழகும் நிறைந்தது. அவருடைய திருநாமச் சப்தம் நம் உள்ளத்தில் நம்பிக்கையையும் இலக்கையும் ஊட்டுகிறது. திருவகுப்பு பாடல் மூலம் நம் மனம் தெளிவடைகிறது. Murugan எனும் சிவபாலன் வாழ்க்கையின் ஒளியாக விளங்குகிறார். வாழ்வின் இருள் தவிர்த்தருளும் வானில் திகழும் வெற்றிச் சுடரே, வினை தீர்க்கும் வாக்காக நீயே, வினவ உன்னையே, முருகா! என் நாயகா. விளக்கம்: வாழ்க்கையில் ஏற்படும் குழப்பம், துக்கம், இருள் ஆகியவற்றை Murugan நீக்குகிறார். அவர் வெற்றியின் ஒளிவிளக்காக வானில் பிரகாசிக்கிறார். அவர் திருநாமம் வினைகளை தீர்க்கும் வாக்காகும். என் ஏக்கங்களுக்கும் வேண்டுகோள்களுக்கும் பதில் அவர்தான். அருளின் செல்வம் தேடி வந்தேன். அடியேன் நெஞ்சில் நம்பிக்கை நின்றேன். திருவகுப்பாய் உன் பாதம் புகழ்வேன். வாழ்வில் வெற்றி பலன்கள் கொடுப்பாய். விளக்கம்: முருகனின் அருள் என்பது செல்வத்துக்கும் சுபீட்சத்திற்கும் அடையாளம். அவர் மீது உள்ள நம்பிக்கையுடன் அவரை நாடுகிறேன். அருணகிரிநாதரின் திருவகுப்புகள் மூலம் முருகனின் பாதங்களை போற்றுகிறேன். அவர் எனக்கு வெற்றியும் நற்காரியங்களும் அருள்வார். என் அன்பு தங்கைகளுக்கு நல்ல வாழ்வு கிடைக்கட்டும் Murugan அருளால்.